வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். ஒவ்வொரு தனி மனிதரையும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாற்றும் ஒரு உயரிய தத்துவம்தான் நவயிசம் எனும் ஒரு உலக நல்லவர் வல்லவர் கோட்பாடாகிய உலக பொது தத்துவமாகும். இந்த தத்துவம் இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் கடந்த ஒரு அற்புதமான தத்துவமாகும். இந்த நவயிசத்தின் மூலம் நல்லவர்களை இங்கே ஒற்றுமைப்படுத்தி வலிமைப்படுத்தி நல்லவர்களையும் நன்மைகளையும் பாதுகாப்பதற்காகவும் தீயவர்களையும் தீமைகளையும் வேறறுப்பதற்காகவும் கடந்த ஒரு இருபத்தைந்து வருடங்களாக பன்முக பரிமாணத்தன்மையில் யாம் சேவைகள் செய்து கொண்டுள்ளோம். ஆன்மீக சேவைகளையும் சமூக சேவைகளையும் செய்து கொண்டுள்ளோம். இந்த நவயிசம் எனும் கோட்பாடு ஒவ்வொரு தனி மனிதரையும் நல்லவராக வல்லவராக மாற்றுவதற்குரிய வழிமுறைகளை கூறும் ஒரு சிறந்த கோட்பாடாகும். இதை நாம் நவயிசம் என்கிறோம். நவயிசம் மட்டும்தான் இனி வரும் சமூகத்தை சரியாக கட்டமைக்கும். ஏனெனில் இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் கடந்த ஒரு கோட்பாடு தான் இந்த நவயிச கோட்பாடாகும். இந்த நவயிச கோட்பாட்டின் வழியில் பயணிப்பவர்கள் மட்டும்தான் இனி இங்கே நிம்மதியாக வாழ இயலும். வரும் தலைமுறைக்கும் இந்த நவயிச கோட்பாட்டை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். இது ஒரு உலக பொது தத்துவமாகும். நவயிசம் மட்டுமே நல்லவர்களை நன்மைகளை பாதுகாக்கும், தீயவர்களை தீமைகளை வேறறுக்கும். தீயவர்கள் ஒற்றுமையாக இருந்து கொண்டு தங்களது அறிவையும் அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டு மேலும் மேலும் வலிமை அடைகிறார்கள். நல்லவர்களிடம் ஒற்றுமை இல்லை. எனவே அவர்களது அறிவையும் அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் மேலும் மேலும் பலவீனம் அடைகிறார்கள். ஆக நல்லவர்களை வலிமைப்படுத்துவது மட்டும்தான் இங்கே ஒரு உயர்ந்த லட்சியம். தற்பொழுது இந்த சமூகத்திற்கும் உலகத்திற்கும் தேவையான ஒரு விடயமாகும். நல்லவர்கள் களத்திற்கு வர வேண்டும். அனைத்து கல களங்களிலும் நல்லவர்கள் இருக்க வேண்டும். நல்லவர்கள் தங்களை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு எதற்கு என்று நல்லவர்களை விலகி விலகிச் சென்றால் நிம்மதியாக வாழக்கூட இயலாது. வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வது பிறகு, முதலில் நிம்மதியான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நல்லவர்கள் வலிமை அடைவது மட்டுமே இங்கே இருக்கும் ஒரு சிறந்த வழியாகும். தீயவர்களையும் தீமைகளையும் வேறறுப்பதற்கு இங்கே வேறு எந்த குறுக்கு வழியும் கிடையாது.
நல்லவர்கள் தங்களை ஒற்றுமைப்படுத்தி கொண்டு, அதாவது ஆன்மீக விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு, ஆரோக்கிய விழிப்புணர்வு, பொருளாதார விழிப்புணர்வு, நல்வாழ்வியல் விழிப்புணர்வு போன்ற அனைத்து விழிப்புணர்வுகளையும் நல்லவர்கள் வளர்த்து கொண்டு ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் இங்கே நல்லபடியாக அவர்கள் வாழ இயலும். நல்லவர்களையும் நன்மைகளையும் பாதுகாக்க முடியும். வரும் தலைமுறையை ஒரு சிறந்த தலைமுறையாக உருவாக்கி நல்ல சமூகத்தையும் கட்டமைக்க முடியும். எனவே ஆன்மீகம், ஆரோக்கியம், அரசியல், நல்வாழ்வியல் இவை சம்பந்தப்பட்ட ஏதேனும் கேள்விகள் இருந்தால் இந்த நேரலையில் நீங்கள் உங்களது கேள்விகளை கேட்கலாம். யாம் உங்களை யாம் உங்களோடு எமது ஆன்மீக அனுபவத்தையும் ஞான அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்ள தயாராக உள்ளோம். இந்த நேரலையின் முக்கிய நோக்கம் ஆன்மீக விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு, நல்வாழ்வியல் விழிப்புணர்வு, ஆரோக்கிய விழிப்புணர்வை தருவதுதான் இந்த நேரலையின் முக்கிய நோக்கமாகும். நவயிசம் எனும் அந்த உயர்ந்த சித்தாந்தம் ஒவ்வொரு தனி மனிதரையும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாற்றுவதற்குரிய உயரிய சித்தாந்தம்தான் நவயிசம் எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாடு ஆகும். நவயிசம் வெகு விரைவில் இந்த உலகையே ஆளப்போகிறது. அந்த நவயிசத்தை வலிமைப்படுத்துவதற்கான நேரலை தான் இந்த நேரலை. நவயிச கோட்பாடு வலியுறுத்துவது என்னவென்றால், ஒவ்வொரு தனி மனிதரையும் ஒரே சமயத்தில் நல்லவராக இருப்பதற்கான வழிமுறைகளை கற்றுக்கொண்டு அதன் வழியில் செயல்பட வேண்டும் என்ற ஒரு உயரிய சிந்தனையை இந்த நவயிசம் எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாடு வலியுறுத்துகிறது. இது சம்பந்தப்பட்ட ஐயங்கள், சந்தேகங்கள் தங்களுக்கு ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் நாகரிகமாக உங்கள் கேள்விகளை கேட்கலாம்.
நீங்கள் உங்களது ஐயங்களை கமெண்ட் செக்ஷன் கேள்விகளாக கேட்டால்தான் நாம் இந்த நேரலையை தொடர முடியும். இந்த நேரலையின் முக்கிய நோக்கம் ஆன்மீக விழிப்புணர்வு, ஆரோக்கிய விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு, நல்வாழ்வியல் விழிப்புணர்வை தந்து ஒவ்வொரு தனி மனிதரையும் நல்லவராக வல்லவராக மாற்றுவதுதான் இந்த நேரலையின் முக்கிய நோக்கமாகும். இது சம்பந்தப்பட்ட ஏதேனும் கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேள்விகள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஆன்மீக விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு மற்றும் ஆரோக்கிய விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். செல்வராஜ் கன்னியப்பன் என்ற சகோதரர் வணக்கம் கூறியிருக்கிறார்கள். ஐயா வணக்கம் ஐயா, how are you என்று கேட்டுள்ளார்கள். நலம் ஐயா, நீங்களும் நலமா? ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் கேள்விகளை கேட்கலாம் ஐயா. ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது. நீங்கள் கல்கியா என்று கேட்கிறார். ஐயா, கல்கியா இம்மார்டல் ரூலரா என்ற அதெல்லாம் நீங்கள் கேட்பதற்கு ஒரு நல்ல கேள்விதான் நீங்கள் கேட்டுள்ளீர்கள். நான் செய்கின்ற பணியை உங்களுக்கு நான் கூறிவிடுகிறேன். நீங்கள் என்னை எப்படி வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளுங்கள். நான் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக செய்து வருகின்ற பணி என்னவென்றால், நல்லவர்களை வலிமைப்படுத்துவது. இங்கே ஒவ்வொரு தனி மனிதரும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கும் பொழுது மட்டும்தான் அவர் வாழ்வில் ஏமாறவும் மாட்டார், பிறரை ஏமாற்றவும் மாட்டார். ஒரு தனி மனிதர் தம்மை நல்லவராக வல்லவராக வடிவமைத்துக் கொண்டு வாழ்வில் ஏமாறாமலும் ஏமாற்றாமலும் இருக்கும் பொழுது நிச்சயம் அந்த தனி மனிதருக்கும் அவர் சார்ந்த குடும்பம், சமூகம், இந்த உலகத்திற்கும் அது நன்மை அளிக்கும். ஆக இங்கே கல்கி எதற்காக வேண்டும், IMMORTAL RULER எதற்காக வேண்டும் என்றால், IMMORTAL RULER எதற்காக வேண்டும் என்றால், நல்லவர்களை பாதுகாத்து நன்மைகளை பாதுகாத்து தீயவர்களை தீமைகளை வேறிருப்பதற்குத்தான் வேண்டும். அதற்குரிய பணிகளை நான் செய்து கொண்டுள்ளேன். இன்னும் பலரும் தம்மை IMMORTAL RULER கல்கி என்று அழைத்து கொண்டுள்ளார்கள்.
அழைத்து கொண்டுள்ளார்கள். நிறைய குழுக்கள் இங்கே தேவைதான். ஆனால் இதில் ஒரு சின்ன பிரச்சனை என்னவென்றால், தவறு, அதாவது இங்கே இயற்கையின் நியதி எப்படி உள்ளது என்றால், ஒரே கோட்பாட்டை, ஒரே ஆயுதம், ஒரே கருவி நல்லவர்களிடம் நன் நல்லவர்களிடம் கிடைத்தால் அதனால் நன்மை கிடைக்கும் இந்த உலகத்திற்கு. அதே கோட்பாடு, அதே ஆயுதம் தீயவர்களிடம் கிடைத்தால் இந்த உலகத்திற்கு தீமைதான் நடக்கும். தற்பொழுது இந்த IMMORTAL RULER, கல்கி என்ற தீர்க்க தரிசனங்களை எல்லாம் தீயவர்கள் நிறைய பேர் பயன்படுத்துகிறார்கள். அதனால் இங்கே கவனமாக விழிப்புணர்வாக இருக்க வேண்டியுள்ளது. நல்லவர்கள் தங்களை IMMORTAL RULER, கல்கி என அழைத்து கொண்டால் தவறில்லை. அத்த அத்தகைய ஒரு வழிகாட்டுபவரை நாம் ஃபாலோ செய்யலாம். ஆனால் அனைத்து துறைகளிலுமே, அரசியல் துறைகளில் கூட, அதாவது நூறு சதவீதத்தில் நூ நூற்றில் ஒரு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தே தீமையாளர்கள் இருந்தால் கூட, அரசியலில் கூட ஐந்து சதவீதம் நல்லவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆன்மீகத்தில் தற்பொழுது இருக்கின்ற நிலைமை என்னவென்றால், ஒரு சதவீதம் மட்டும்தான் ஆன்மீகத்தில் நல்லவர்கள் உள்ளார்கள். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் தீமையாளர்கள் நுழைந்து விட்டார்கள். எனவே ஒரு குருமாரையோ ஒரு தலைவரையோ ஒரு வழிகாட்டுபவரையோ மக்கள் அவர்களை அவர்களுடன் பயணிக்கும் பொழுது மிக கவனமாக விழிப்புணர்வாக இருங்கள். நான் நல்லவர்களை வலிமைப்படுத்தி தீயவர்களை தீமைகளை வேறறுப்பதற்கான பணிகளை செய்து கொண்டுள்ளேன். எனக்கு நிறைய பெயர்கள் உள்ளது. ஆன்மீக ரீதியாக என்னை வாழப்பாடி சாய்பாபா எனவும் அழைப்பார்கள். ஒரு சிலர் சுவாமி அபிசா என அழைப்பார்கள். பகவான் பரபிரம்ம என அழைப்பார்கள். Navaism Selvakumar என்றும் அழைப்பார்கள். நான் என்னை IMMORTAL RULER மற்றும் இந்த உலகத் தலைவர் என்ற இந்த கோட்பாடுகள் எல்லாம் ஏன் போட்டுக்கொள்கிறேன் என்றால், தவறான மனிதர்களிடம் இந்த நல்ல அப்பாவியான நல்ல மனிதர்கள் சிக்கிவிடக்கூடாது என்ற உயரிய நோக்கத்திலும், எம்மிடம் இந்த உலகையே இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் கடந்து நல்லவர்களை வலிமைப்படுத்தி தீயவர்களை தீமைகளை வேற இருக்கக்கூடிய நவைசம் எனும் ஒரு உலகளாவிய ஒரு சித்தாந்தம், பொது சித்தாந்தம் எம்மிடத்தில் உள்ளது. ஆக நீங்கள் எம்மிடத்தில் நான் கூறுகின்ற இந்த ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கின்ற அந்த கோட்பாட்டின் வழியில் நீங்கள் செயல்பட்டு வந்தீர்கள் என்றாலே, உண்மையான IMMORTAL RULER யார், உண்மையான கல்கி யார், யார் நல்லது செய்கிறார்கள், யார் நல்லவர்கள், யார் தீயவர்கள் என்பது நீங்களே கண்டறிந்து விடலாம். இதுதாங்க அதில் இருக்கும் சூட்சமும். ஆக நான் இத்தகைய ஒரு உயரிய பணியை செய்து வருகிறேன். எதிர்கால மக்கள் எதிர்காலத்தில் அதை தெளிவுபடுத்துவார்கள்.
நமக்கு அந்த பெயர் முக்கியம் அல்ல. ஒரு அடையாள பெயர் என்பது ஒரு அடையாளத்திற்காக மட்டும்தான். அது ஒரு மனிதரின் பெயராக இருந்தாலும் சரி, ஒரு இயக்கத்தின் பெயராக இருந்தாலும் சரி. பட் அந்த இயக்கமோ அந்த மனிதரோ என்ன விதமான சேவைகளை செய்து வருகிறார், அதனால் அந்த சமூகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் என்ன நன்மை கிடைக்கிறது என்று அந்த காலம் பதில் சொல்லும் பொழுதுதான் சில விடயங்கள், சில தெய்வீக ரகசியங்கள் வெளிப்படும் ஐயா. ஆக உங்களுக்கு நம்ம செல்வராஜ் கன்னியப்பன் ஐயா கேட்டு சொல்லியுள்ளார்கள். முதலில் இந்த நவேச கோட்பாட்டின் வழியில் பயணியுங்கள். என்ன பெயர் என்பது கல்கியா, அந்த அந்த விடயத்தை எல்லாம் தூக்கி போட்டு விடுங்கள். நான் செய்கின்ற அந்த செயலில் நன்மை உள்ளதா என்பதை மட்டும் பாருங்கள். நன்மை இருந்தால் நீங்களும் சேர்ந்து எம்மோடு பயணிக்கலாம். நிச்சயம் நல்லவர்கள் எம்மோடு பயணிக்க இயலும். தீயவர்களும் நடிப்பவர்களும் துரோகிகளும் எம்மோடு நிச்சயம் பயணிக்க இயலாது. நான் ஏற்கனவே ஒரு இருபத்தைந்து வருடங்களாக பன்முக பரிமாணத்தன்மையில் ஒவ்வொரு தனி மனிதரையும் நல்லவராக வல்லவராக மாற்றிக்கொண்டுள்ளேன். அதற்காகத்தான் நவேச சித்தாந்தத்தை நான் செயல்படுத்தி வருகிறேன். நவேசம் என்பது ஒவ்வொரு தனி மனிதரும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாற்றுவதற்கான யுக்திகளை தரக்கூடியது. அந்த நவேச சித்தாந்தத்தின் வழியில் செல்பவர்களை நாம் நவவாதிகள் என அழைக்கிறோம். நமக்கு தற்பொழுது அதாவது எத்தனையோ வாதிகள் இங்கே உள்ளார்கள். அரசியலுக்கு வாதிடுபவர்கள் அரசியல்வாதிகள், ஆன்மீகத்துக்கு வாதிடும் ஆன்மீகவாதிகள், நாத்திகத்துக்கு வாதிடுபவர்கள் நாத்திகவாதிகள், மந்திரத்துக்கு வாதிடுபவர்கள் மந்திரவாதிகள். இங்கே எத்தனையோ வாதிகள் உள்ளார்கள். நான் ஒவ்வொரு தனி மனிதரும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்க வேண்டும் என வாதிட்டுக் கொண்டுள்ளேன். அவர்களை நான் நவவாதிகள் என அழைக்கிறேன். நமக்கு தற்பொழுது ஆன்மீகவாதிகள் தேவையில்லை, ஆன்மீக நவவாதிகள் தான் வேண்டும். அதாவது நல்லவராக வல்லவராக இருக்கின்ற ஆன்மீகவாதிகள் என்று பொருள். நாத்திகவாதிகள் வேண்டாம், நாத்திக நவவாதிகள் வேண்டும். நல்லவராக வல்லவராக இருக்கிற நாத்திகவாதிகள் என்று பொருள். அரசியல்வாதிகள் வேண்டாம், அரசியல் நவவாதிகள் வேண்டும். நல்லவராக வல்லவராக இருக்கிற அரசியல்வாதிகள் என்று பொருள். இவ்வாறு அனைத்து துறையிலும் நல்லவராக வல்லவராக இருக்கின்ற ஏமாறாமலும் ஏமாற்றாமலும் அந்த நபர்கள் உருவாகிவிட்டால் நீதியானது இந்த பூமியில் தலை தோங்கும், தீமைகள் அழிக்கப்படும். இதுதான் முக்கிய சாராம்சமாகும் இந்த நவேசம் எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாட்டின் சாராம்சம். ஆக நவவாதிகளை உருவாக்குவதற்கான முயற்சிகளை பன்முக பரிமாணத்தன்மையில் வாழப்பாடி சாய்பாபா அறக்கட்டளை, தமிழ் சீரடி அறக்கட்டளை, அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கம் மற்றும் நிம்மதி கலை தியான யோக நல்வாழ்வு மையம் மற்றும் இன்டர்நேஷ்னல் சொசைட்டி ஆஃப் நவேசம் போன்ற அனைத்து வழிமுறைகளையும் நான் ஒவ்வொரு தனி மனிதரையும் நல்லவராக வல்லவராக மாற்றுவதற்குரிய வழிமுறைகளை போதித்துக் கொண்டுள்ளோம்.
நிச்சயம் வெகு விரைவில் நல்லவர்கள் இந்த நவைசம் எனும் கோட்பாட்டின் மூலம் உலகம் முழுவதும் அந்த உணர்வாளர்கள், உண்மையான உணர்வாளர்கள் இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீக, நாத்திகம் கடந்து ஒன்றிணைவார்கள். இவர்கள் படிப்படியாக ஒரு சத்தியுகத்தை இங்கே உருவாக்குவார்கள். ஏற்கனவே கடந்த இருபத்தைந்து வருட பணியில் ஒரு பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட நவவாதிகளை நாம் உருவாக்கியுள்ளோம். இனியும் அதிகம் உருவாவார்கள். நிச்சயம் இந்த மாற்றம் படி ஐயா. வேறு ஏதேனும் ஆன்மீக விழிப்புணர்வு, ஆரோக்கிய விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு, நல்வாழ்வியல் விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் நாகரிகமாக பதிவிடுங்கள். இந்த நேரலையின் முக்கிய நோக்கம் ஒவ்வொரு தனி மனிதரையும் நல்லவராக வல்லவராக மாற்றுவது. அதற்குரிய ஆன்மீக விழிப்புணர்வு, ஆரோக்கிய விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு, நல்வாழ்வியல் விழிப்புணர்வை தருவது இந்த நேரலையின் முக்கிய நோக்கமாகும். உங்களுக்கு இது சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நாகரிகமாக உங்கள் கேள்வியை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். நாம் பதிலளிக்க தயாராக உள்ளோம். நீங்கள் இது சம்பந்தப்பட்ட ஏதேனும் வினா ஏதேனும் வினாக்களை கேட்டால் நேரலையை நாம் தொடர முடியும்.
இல்லையெனில் ஒரு ஐந்து நிமிடத்தில் இந்த நேரலையை நாம் முடித்து விடுவோம். நீங்கள் இது சம்பந்தப்பட்ட வினாக்கள் கேட்டால் இந்த நேரலையை நாம் தொடரலாம். உங்கள் கேள்விகளுக்காக காத்திருக்கிறேன். ஆன்மீகம், ஆரோக்கியம், அரசியல் சம்பந்தப்பட்ட ஏதேனும் வினாக்கள் இருந்தால் நீங்கள் நாகரிகமாக உங்கள் கேள்விகளை கேட்கலாம்.
இந்த நேரலையின் முக்கிய நோக்கம் ஆன்மீக விழிப்புணர்வு, ஆரோக்கிய விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு, நல்வாழ்வியல் விழிப்புணர்வுகளை கொடுத்து ஒவ்வொரு தனி மனிதரையும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாற்றக்கூடிய நவயிசம் எனும் அந்த உலக பொது தத்துவத்தில் உருவாக்க நவவாதிகளை உருவாக்கக்கூடிய இந்த நேரலையின் முக்கிய நோக்கம். எனவே ஆன்மீகம், ஆரோக்கியம், அரசியல் சம்பந்தப்பட்ட உங்களது வினாக்களை கேட்கலாம். உங்கள் கேள்விகளுக்காக காத்திருக்கிறேன். நீங்கள் கேள்விகள் கேட்டால்தான் இந்த நேரலையை நாம் தொடர முடியும். ஆன்மீகம், ஆரோக்கியம், அரசியல் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வை பெறுவதற்காக நீங்கள் இந்த நேரலையை பயன்படுத்தலாம்.
சரி, யாரும் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அதனால் இத்துடன் நான் முடித்துக் கொள்கிறேன். நவைசம் வாழ்க, நவைசம் வளர்க. நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையே வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.